கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மார்க்கு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொன்னார்? வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அல்லேலூயா. உலகத்துல வேதனைக்கு பஞ்சம் கிடையாது. உலகத்துல சமாதானத்துக்கு தான் பஞ்சம். சமாதானம் தான் எங்கேயுமே இல்லை. தேசத்தில் தலைவர்கள் மத்தியிலே சமாதானம் இல்லை. தேசங்களில் அடுத்தடுத்த தேசங்களுக்கான தலைவர்களிடத்துல சமாதானம் இல்லை. குடும்பங்களிலே சமாதானம் இல்லை. பிள்ளைகளுக்குள்ளே சமாதானம் இல்லை. பார்ட்னர்ஸ், பெரிய பெரிய கம்பெனி பார்ட்னர்ஸுக்குள்ள சமாதானம் இல்லை. என்ன, கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லை. வேதனைக்கு அளவில்லை. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் இயேசு அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார், மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ போய் வேதனை நீங்கி சுகமாயிரு. அல்லேலூயா. அப்ப நம்ம வேதனை நீங்கினாதான் நம்ம எப்படி இருக்க முடியும்? சுகமாயிருக்க முடியும். வேதனை நீங்காவிட்டால் சுகமா இருக்க முடியாது. அப்போ முதலாவது நாம் 1 சாமுவேலின் 2 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சவுல் கேட்கிறான், பக்கத்துல இருக்கிற ஒரு பிள்ளையாண்டானை கூப்பிட்டு, இங்க பாரு, நீ கிட்ட வந்து என்னை கொன்று போடு. ஈட்டி மேல தாங்கி சாஞ்சி கிடக்கான். அவனுடைய ஈட்டி மேலேயே அவன் சாஞ்சி கிடக்கிற நிலைமை. என்னை வந்து வெட்டி கொன்று போடு, நான் முழுவதும் சாகவில்லை, இன்னும் முழுசும் தான் சாவல, எனக்கு வேதனை அதிகமா இருக்குங்கிறான். அல்லேலூயா. அப்ப முழுவதும் யாரு சாகவில்லையோ அவர்களுக்கு வேதனை அதிகமா. ஒண்ணு செத்து போயிடணும், இல்லைன்னா என்ன செய்யணும்? பொழைக்கணும். இன்னைக்கு அநேகரை பார்த்தீங்கன்னா வயசாயிடும், சாகர பருவம் வந்து சாகர தருணம் வந்துடும், ஆனா இழுத்துக்கிட்டே கிடக்கும். பாக்குறவங்களுக்கும் எப்படா போவோம்னு இருக்கும், அவனுக்கும் உள் உணர்வு இருக்குல்ல, எப்படா நம்ம உயிர் வெளியே போவோம்னு இருக்கும். நீண்ட நேரமா நீண்ட காலமா இழுத்து கொண்டு கிடக்கிறது ஒரு பெரிய வேதனை. அல்லேலூயா. அதே போல நம்முடைய வாழ்க்கையை சிந்திப்போம். நீண்ட காலமா ஒரு காரியம் இழுபறியில கிடக்கு, எப்படி இருக்கும்? வேதனையா இருக்கும். நீண்ட காலமா ஒரு காரியம் நல்ல நல்ல காரியம் நடக்க வேண்டியது நடக்காமலே இந்த அப்ப நடந்துரும், இப்ப நடந்துரும், அது முடிஞ்சிரும், இது முடிஞ்சிரும், இந்த மாதிரி முடிஞ்சிரும், அந்த மாதிரி இப்ப வந்துடலாம், இப்படி வந்துடலாம், அப்படி வந்துடலாம், அது ஒரு வேதனை. சிலருடைய கடன், இந்த கடனை இப்ப அடைச்சிடலாம், அப்ப அடைச்சிடலாம், அது பண்ணிடலாம், இது பண்ணிடலாம். அல்லேலூயா.
அப்படி இழுத்து இழுபறியில கிடக்கிற எல்லா விஷயமுமே அந்த சாவு நெருங்கிருச்சு, முழுமையா உயிர் போலங்கிற கதை மாதிரி தான். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? அல்லேலூயா. ஏன் தான் இருக்கணும் தெரியல, இப்படி இழுத்து இழுத்துட்டு எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, என் வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்ற காலமா இருக்குது இது. இப்ப முதலாவது சவுலை நாம பாக்குறோம். அவனுக்கு என்ன செய்ய முடியல, தற்கொலை பண்ணிக்கலான்னு ஈட்டியை நட்டிக்கு விழுந்துட்டான் அது மேல. ஆனா என்ன செய்யல, முழுவதும் செத்து உயிர் போகல, அப்படியே கிடக்கான். யாராலதான் சாக வேண்டிய ஒரு நிலைமை வருது? ஒரு புறஜாதியால சாக வேண்டிய நிலைமை வருது. அல்லேலூயா. தாவீது என்பவன் கோலியாத்தை கொன்று உண்டு பண்ணின சுதந்திரம் இஸ்ரவேலுக்கு. கோலியாத்தினுடைய படைகளை எல்லாம், பிலிஸ்தியனுடைய படைகளை வெட்டி வீழ்த்தி அன்றைக்கு மகா பெரிய ஜெயத்தை பெற்று கொண்டு வந்தான். அப்படிப்பட்ட அந்த ஜெயத்தை சரியான முறையில மெயின்டைன் பண்ண தெரியாத சவுல் ஆண்டவருக்கு விரோதமான செயல்களை அதிகமா செய்து செய்து கடைசியில யாருகிட்ட போய் மாட்டிக்கிட்டான்? பெலிஸ்தியர்கிட்ட போய் மாட்டிக்கிட்டான். அருமையான தன்னுடைய மகனாகிய யோனத்தானையும் சாவு கொடுத்துட்டான். யோனத்தானுக்கும் பிள்ளைங்க இருந்தாங்க, என்ன சவுலுக்கும் பிள்ளைங்க இருந்தாங்க, எல்லாம் இருந்தாங்க. ஆனா கடைசியில ஆண்டவருடைய வார்த்தைய மீறி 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 போய் ஈட்டி மேல கிடக்கான். நம்ம வாழ்க்கையில கூட ஏன் வேதனை வருது, ஏன் இழுத்துக்கிட்டு இருக்கிற நிலைமை வருதுன்னா நம்ம சரியில்லை. நம்மளை நாம சரிப்படுத்தி கொண்டோமானால் ஆட்டோமேட்டிக்கா வேதனை நீங்கி சுகமா இருப்போம். அல்லேலூயா. நம்ம சில வேளை நாம சில வேதனைகளை இழுத்து கொண்டோம், நம்மை நாமே உருவ குத்தி கொண்டோம், நாமளே அதை பிடிச்சி இழுத்துக்கிட்டோம். இழுத்துக்கிட்டதுனால நம்மளால இன்னைக்கு மாட்டிக்கிட்டு அதுல இருந்து விடுபட முடியல. அல்லேலூயா. எத்தனையோ நல்ல சந்தர்ப்பங்கள் வந்த போதெல்லாம் நாம விடுபட்டு வெளியே வந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்மளை இழு இழுன்னு இழுத்து இழுத்து இழுக்கடிச்சு நம்மளை வேதனைப்படுத்திக்கிட்டே இருக்குது. வேதனைக்கு ஒரு ஆரம்பம், வேதனைக்கு ஒரு அளவே இல்லை. இதை விட நரகத்துக்கே போயிடலான்னு தோணுது.
ஸ்தோத்திரம். அல்லேலூயா. முதலாவது ஏன் வேதனை வருகிறது? ஏன் வேதனை வருது? சாகல, உயிர் சுத்தமா இன்னும் முழுசா போகல. ஆனால் நீதிமானை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீதிமானை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் சமாதானத்துக்குள் பிரவேசித்து தன் படுக்கையிலே இளைப்பாறுவான். சமாதானத்துக்குள் பிரவேசித்து தன் படுக்கையிலே இளைப்பாறுவான். பரிசுத்தவான்கள் என்ன சொன்னாங்க? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எப்படி செத்தாரு? சமாதானமா இது டக்குன்னு அவர் உயிர் போயிடுச்சா? வெட்டி கொல்லப்பட்டார். ரோம சக்கரவர்த்தியினால் என்ன பண்ணப்பட்டார்? வெட்டி கொல்லப்பட்டார். ஆனாலும் அவர் பயப்படலை. ஏன்னா அவருக்குள்ள இருந்தது நீதி, அவர் நிறைவேற்றினது நீதி, அவர் ஓடின ஓட்டம் நல்ல போராட்டம், அவர் போராடின போராட்டங்கள் எல்லாம் நல்ல போராட்டம், அவர் ஓடின ஓட்டம் நல்ல ஓட்டம். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு அருமையான சாவு நமக்கு உண்டாகணும். உங்க வாழ்க்கையில வேதனை எத்தனை காரியங்கள், எத்தனை விஷயம் இழுத்து இழுத்துட்டு கிடக்கு உங்களை. உங்களை சாகவும் விடாம, வாழவும் விடாம, எழும்பவும் விடாம, நிமிரவும் விடாம, உட்காரவும் விடாம, எந்திரிக்கவும் விடாம உங்களை இழுத்து புடிச்சிட்டு கிடக்கா. நீ யோசனை பண்ணு, உன் வாழ்க்கை தான், உன்னுடைய சரியில்லாத நிலைமை தான் அந்த மாதிரி ஆயிருக்கும். நீ அதற்காக இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஓடி வந்து விழு, கர்த்தாவேன்னு ஒத்துக்க. உன்னுடைய காரியத்தை ஆண்டவருடைய சமூகத்துல தாழ்த்து உன்னுடைய குறைகளை அறிக்கை பண்ணு. அல்லேலூயா. ஆண்டவருடைய பாதத்துல அந்த ஸ்திரீ வந்து விழுந்ததுனாலதான், மகளே நீ போ, உன்னுடைய விசுவாசம் உன்னை ரட்சித்தது, ரட்சிப்பு கொடுக்கிறார். இரண்டாவது, நீ சமாதானத்தோட போ, சமாதானம் கொடுக்கிறார். மூணாவது, உன் வேதனை நீங்கி வேதனை நீக்கிறார். நாலாவது, சுகமாயிருங்கிறார். அல்லேலூயா. என்னைக்கு ஒருவனுடைய வாழ்க்கையில வேதனை நீங்குகிறதோ அன்றைக்கு தான் அவன் சுகமா இருக்க முடியும். இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா. எத்தனை வேதனை நம்மளை இழுத்துக்கிட்டு இருக்கு, எத்தனை வேதனை நம்மளை போட்டு இழு இழுன்னு இழுத்து அங்கேயும் விடாம இங்கேயும் விடாம திங்கவும் விடாம மெல்லவும் விடாம முழுங்கவும் விடாம துப்பவும் விடாம வச்சிருக்கு. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. முதலாவது உங்க வாழ்க்கையில வர வேதனைக்கு காரணம் என்ன?
இழுபறி, இந்த சவுலை போல. இரண்டாவது, உங்க வாழ்க்கையில ஏன் வேதனை வருகிறது? யோபுவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம், சாரி, யோபு 21ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் ஒருத்தர் படிங்க வேகமா. யோபு 21:17.
இத்தனை சடுதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போம்.
எத்தனை சடுதியில் துன்மார்க்கரின் விளக்கு அணைந்து போம்,
அவர் தமது கோபத்தினால் வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கையில்
கோபத்தினால் வேதனைகளை பகிர்ந்து கொடுக்கையில்
அவர்கள் ஆபத்து அவர்கள் மேல் வரும்.
அவர்கள் ஆபத்து அவர்கள் மேல் வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. துன்மார்க்கமா நடந்தா வேதனைய கர்த்தர் ஷேர் பண்றாராம், பகிர்ந்து கொடுக்கிறாராம். அந்த துன்மார்க்கர் மேல அந்த வேதனை எப்படி வருது? ஆபத்து வேதனையாய் வருகிறது. அல்லேலூயா. அவருடைய ஆபத்தை அவர்கள் அடைகிறார். ஒரு மனுஷனுக்கு துன்மார்க்கமான வாழ்க்கை இருக்கக்கூடாது. கண்டிப்பா துன்மார்க்கனுக்கெல்லாம் வேதனையை ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எத்தனை பேருக்கு புரியுது? சரி, துன்மார்க்கம்னா என்ன? துன்மார்க்கம்னா என்ன? ஒன்னும் புரியல. கொள்ளையடிக்கிறது, திருடுறது, விபச்சாரம் பண்றது, அடிக்கிறது, உதைக்கிறது, அது மட்டும்தானா? அல்லேலூயா. தேவனுடைய கற்பனைகளை விட்டு விலகி அவர் உனக்கு சொல்லி தந்ததை தெரிந்திருந்தும் அதை செய்யாதபடிக்கு, அந்த வழியில போகாதபடி சற்று நீ பாதை மாறி போனாலும் நீ என்ன மார்க்கத்தான்? துன்மார்க்கத்தான். நாமெல்லாம் என்ன மார்க்கம்? நாமெல்லாம் என்ன மார்க்கம்? அதாவது தேவனுடைய வழிகளை விட்டு விலகி போறவன் துன்மார்க்கன், துன்மார்க்கத்தான். நம்ம என்ன மார்க்கத்தான்? தேவனுடைய மார்க்கத்தான். வேற நம்ம என்ன மார்க்கத்தான் ஐயா? என்ன மார்க்கத்தான்? விஜயன் ஐயா சொல்லுங்க ஐயா, நாம என்ன மார்க்கத்தான்? புரியல, தூக்கம் வருது. அல்லேலூயா. யாரு கரெக்டா சொல்லுவீங்க? என்ன மார்க்கத்தான் நம்மெல்லாம்? சன்மார்க்கமா? விளங்குச்சு. அல்லேலூயா. நாம யாருன்னு கேட்டா சன்மார்க்கத்தான்.
அவனும் துன்மார்க்கம் ஐயா. தேவனுக்கு சாரி, தேவன் வகையறுத்த வழிகளை விட்டு வெளியே போறான். அவனுக்கு மொத்த பேருக்கும் போயிற என்னதுதான்? துன்மார்க்கம் தான். சன்மார்க்கம் அந்த மார்க்கு இந்த மார்க்கம்லாம் கிடையாது. நம்ம யாரு? நம்ம ஜீவ மார்க்கத்தான். இது கூட தெரியல உங்களுக்கு. அல்லேலூயா. ஜீவ மார்க்கத்திலே போகிறவர்களுக்கு என்ன இல்ல? வேதனை இல்ல. அந்த ஜீவ மார்க்கத்துல போகும்போதே சைடு கட்டி அந்த பக்கமா ஒரு வழி நல்லா விஸ்தாரமா இருக்கு, போய் பாப்போமேன்னு அப்படி நுழைஞ்சு அப்படி திரும்பி போய் அந்த பக்கமா போய் சுத்தி அடிச்சுவிட்டு சுகம் உல்லாசம் அனுபவிச்சுவிட்டு, ஐயையோ இதுல எல்லாம் வேதனை, இதுல எல்லாம் வந்து நிம்மதி இல்லையே, அப்ப அந்த வழியில தான் கரெக்டா போகணும் போல இருக்குன்னு திரும்பி அதெல்லாம் விட்டு விட்டு வாழ்க்கையை வேஸ்ட் அடிச்சுட்டு திரும்ப இந்த பக்கத்துல வந்து இந்த வழியை ஜாயின் பண்றதுக்குள்ள நீ இருப்பியோ செத்து போவியோ அல்லது சவுல போல ஈட்டியில சாய்வியோ, நிலைமை உனக்கு எப்படி போகும்? நீங்க என்ன மார்க்கத்தாருன்னு உங்களுக்கு சொல்ல தெரியல. நீங்க ரட்சிக்கப்பட்டாங்கிறீங்க, ஞான ஸ்நானம் எடுத்தாங்கிறீங்க, நீங்களாம் ஆண்டவருடைய வழியில நடக்கிறன்றீங்க. ஒரு சன்மார்க்கன்றார் ஒருத்தர், ஞான ஸ்நானம் எடுத்தவர், இவ்வளவு நாள் அபிஷேகம் பெற்று இவ்வளவு நாள் கத்திரிக்காய் வாழ்றவரு சன்மார்க்கன்றார். ஐயோ ஐயோ, என்ன சொல்ல உங்களை எல்லாம். அல்லேலூயா. நம்மெல்லாம் யாரு சொல்லு? நம்மளாம் யாரு? ஜீவ மார்க்கம். அவன்லாம் யாரு? துன்மார்க்கம். துன்மார்க்கம் அப்படின்னாக்கா துஷ்ட மார்க்கம், துஷ்டமான வழியில போறவன்னு அர்த்தம். நம்ம யாரு? ஜீவ மார்க்கம், ஜீவனுடைய வழியில, ஜீவ வழியில போறவன்னு அர்த்தம். அவனும் போறவன் தான், நம்மளும் போறவன் தான், போறவதான், எல்லாம் போறவதான், போறவன் தான். ஆனா அவன் போற வழி துன்மார்க்கம், நம்ம போற வழி ஜீவ மார்க்கம். ஏரோப்ளேன் எந்த வழியில போகுது? ஆகாய மார்க்கம். அல்லேலூயா. இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க முதல்ல. அப்போ துன்மார்க்கமாய் நடந்தால் ஆபத்து உனக்கு வேதனை கொண்டு வரும். எத்தனை பேர் புரிஞ்சிச்சு? அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும்.